Hi guys, welcome to Kavin rabbit farm. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முயல்கள் குட்டி போடும் முன் காட்டும் அறிகுறிகள் என்னென்னு பார்க்க போகிறோம். முதல்ல இது குட்டி போடுறதுக்கு ஒரு நாளும் ரெண்டு நாளும் முன்னாடி கூண்டு கட்ட ஆரம்பிக்கும். இப்படி தான் அது கட்டும். வாயில் கவ்விக்குன்னு சத்தையோ நம்ம என்ன காஞ்ச பொருள் போடுறோமோ அதை எடுத்து அது கவ்வி கொண்டு எடுத்துன்னு போய் நம்ம குட்டி ஈனும் பெட்டியில் வச்சு கூண்டு கட்டும். அடுத்து வந்து இது போல் ஒரு பக்கமாக சாஞ்சி படுத்து இருக்கும். அடர் தீவனமும் பசுந்தீவனமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். தண்ணி மட்டும் அதிகமாக குடிக்கும். அது குட்டி போட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற அறிகுறி. தீவனம் அதிகமாக சாப்பிடாது, தண்ணி அதிகமாக குடிக்கும். இது போல் கூண்டு கட்டிக்கிட்டே இருக்கும். கட்டிட்டு ஒரு ஒரு வெரைட்டியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சின்சிலாலாம் வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி இருந்தே கட்ட ஆரம்பிக்கும். நியூசிலாந்து ஒயிட்லாம் ஒரு நாள் முன்னாடி தான். இந்த நாலு அறிகுறிகள் தான் முயல்கள் குட்டி போடும் முன் காட்டும் அறிகுறிகள் ஆகும். இந்த சின்சிலா வந்து இன்றைக்கி நைட்டு குட்டி போட்டுடும். இது குட்டி போட்டதும் வீடியோ நான் நாளைக்கு அப்லோடு பண்ணுறேன். முழு வீடியோவும் நாளைக்கு அப்லோடு பண்ணுவேன். இந்த வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும். நாளைக்கு ஈவினிங் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். அதனுடைய முடியை எந்த அளவுக்கு பிடுங்குது பாருங்கள், அந்த அளவுக்கு பிடுங்கி தான் அது செய்யுது. பெட்டு மாதிரி ஆக்கி விட்டுரும். கூண்டு ஃபுல்லாகவே முடியாக இருக்கும். அதில் குட்டி எனும் பெட்டியில் அழகாக அடுக்கி கூண்டு கட்டி அதுக்கு மேலே தான் குட்டியே போடும். போட்டு ம நல்லா மெத்த மாதிரி ஆக்கிடும். எந்த அளவுக்கு போ எடுக்குது பாருங்கள் முடியை. Thank you for வாட்சிங்.